ரத்னகுமார் ஒன்று பேசினார், அதை பார்த்தீங்களா?
ரத்னகுமார் வந்து அவருடைய எதிர்காலத்தை இழந்துட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். விஜயை நம்ம பிரைஸ் பண்ணணும். ஏன்னா ரஜினியை திட்டினா விஜய் சந்தோஷப்படுவார்னு அவர் நினைச்சிருக்கலாம். ஆனால் சினிமாவினுடைய இன்னொரு முகம் தெரியாமல் ரத்னகுமார் பேசிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். லோகேஷ் கனகராஜ் வந்து நான் கமல் ரசிகன்னு சொன்னதோடு நிறுத்திட்டார். எனக்கு ரஜினியை பிடிக்காதுன்னு எந்த மேடையிலையும் அவர் சொன்னதில்லை. இப்போ சன் பிக்சர்ஸ் நிறுவனமே ரத்னகுமார் இப்படி பேசினதை மனசில் வச்சுக்கிட்டு லோகேஷ் கனகராஜை கூப்பிட்டு சார் இந்த படத்தில் அவர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ண முடியும்? ரஜினியா ரத்னகுமாரா? லோகேஷ் யாரை தீர்மானிப்பார்?
நேற்று அந்த முதல்வன் படத்துடைய சீன் ரீமேக் ரீக்ரியேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணாங்க சார், பார்த்தீங்களா? ஏன்னா அர்ஜுன் சார் பேசினது, அந்த கேள்விக்கான பதில்கள்.
அவங்க சொல்லும் பொழுதே இந்த நீங்கள் அந்த முதல்வரை பேட்டி எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ விஜயை ஒரு முதல்வராக்குகிற முயற்சியாக கூட நீங்கள் அதை பார்க்கலாம்.
நீங்கள் என் மீது வச்சிருக்க அன்புக்கு என்னுடைய தோலை செருப்பாக்கி போட்டாலும் அது அன்புக்கு ஈடாகாது. இவ்வளோ பெரிய வார்த்தைகளை பயன்படுத்தி நன்றியை செலுத்த வேண்டிய அல்லது அடையாளப்படுத்த வேண்டிய அட்ரஸ் பண்ண வேண்டிய காரணம் என்ன சார்?
அரசியல் தான் இது எல்லாமே. ஓட்டாக மாறணும், ரசிகர்கள் தொண்டர்களாக மாறணும், அந்த தொண்டர்கள் களத்தில் இறங்கி போராடணும். அரசியலுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. ரஜினி ஒரு முறை பாமகவுக்கும் அவருக்கும் பிரச்சனை வரும் பொழுது ஒரு தேர்தலை என்னுடைய ரசிகர்கள் சந்திப்பாங்கன்னு சொல்லி ஒரு தொகுதியில் வந்து இறக்கி விட்டார். அவ்வளவு அடிதடி, அவ்வளவு உதவ வாங்கினாங்க அவருடைய ரசிகர்கள். அப்படியே காலம் மாறி பாமகவும் இவரும் தோளில் கை போட்டு போயிட்டாங்க. அடி வாங்கினவங்க முழுக்க தெருலன்னா இப்போதைக்கே விஜய் அறுபத்தெட்டோட நிற்கிது. இதுக்கப்புறம் அவர் யாரையுமே சந்திக்கவும் இல்லை, யாருக்கும் கமிட்மெண்ட் கொடுக்கவும் இல்லை. இப்போ சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுனா பொசுக்குங்கிறதுக்குள்ளே ஓடியாந்துடும்.
இப்போ leo டூ வருமா சார்?
நிச்சயமாக வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த படத்திலேயே விஜய் வந்து இந்த படம் குறித்தான விமர்சனங்கள் எல்லாத்தையுமே பார்த்துருப்பார்.
கண்டிப்பாக இல்லை. சங்கர் சாருடைய பேருக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
சங்கர் பண்ண முடியாதுங்க. ஏன்னா அவர் வந்து விஜய் பேசுகிற அரசியலை சங்கர் பேச மாட்டார்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா valai pechu anthanan சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நேற்று விஜய் அவர்கள் அவர் பேசின பேச்சுக்கள் தான் இன்னைக்கு வைரல். அவரை சார்ந்து மற்றவர்கள் பேசின பேச்சு இருக்கே சார், ரத்னகுமார் ஒன்று பேசினார், அதை பார்த்தீங்களா?
அது நிச்சயமாக தவிர்க்கணுங்க. அவர் எதை நினச்சி பேசினாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த மேடையில் அவர் உயரம் கீழே பசிச்சா கீழே இறங்கி வந்து தான் ஆகணும்னு சொன்னதெல்லாம் நிச்சயமாக வந்து தற்செயலாக நடந்ததாக இருக்காது. ஏதோ ஒரு திட்டமிட்டு அந்த கூட்டத்தை கைதட்ட வைக்கணும், அல்லது விஜயை நம்ம ப்ரைஸ் பண்ணணும். ஏன்னா ரஜினியை திட்டினா விஜய் சந்தோஷப்படுவார்னு அவர் நினச்சிருக்கலாம். அதனால் வந்து ஒரு வார்த்தையை போட்டிருக்கலாம். அது பெரிய வைரலாச்சு. பல பேர் வந்து அதை கொண்டாடி தீர்த்துட்டாங்க. சில பேர் ரஜினி ரசிகர்கள் எதுக்கு அவனுக்கு இந்த வேலைன்னாங்க. ஆனால் சினிமாவினுடைய இன்னொரு முகம் தெரியாமல் ரத்னகுமார் பேசிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் அவர் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது. லோகேஷ் கனகராஜுடைய அசோசியேட் டைரக்டர் அன்றைக்கி இருந்தால் கூட தனிப்பட்ட லோகேஷ் கனகராஜா அவர் மாறுறது எப்போ? அப்போ இந்த சினிமாவில் எல்லாரையும் அரவணைச்சு போகிறது தான் சரியாக இருக்கும். இப்போ லோகேஷ் கனகராஜ் வந்து நான் கமல் ரசிகன்னு சொன்னதோடு நிறுத்திட்டார். எனக்கு ரஜினியை பிடிக்காதுன்னு எந்த மேடையிலையும் அவர் சொன்னதில்லை. நான் கமல் ரசிகன், கமல் சாரை பார்த்து சினிமாவுக்கு வந்தேன்னு சொன்னாரே தவிர எனக்கு ரஜினியை பிடிக்காது, ரஜினி படத்தை பார்க்க மாட்டேன்னு எங்கேயாவது சொல்லியிருக்காரா? அதன் விளைவு தான் இன்றைக்கி ஒன் செவன்ட்டி ஒன்று அவருக்கு கிடச்சிருக்கு. எங்கேயாவது ஒரு மேடையில் அவர் ரஜினியை விமர்சனம் பண்ணியிருந்தால் இந்த பெரிய வாய்ப்பு அவர் கைக்கு வந்திருக்காரு. அப்போது சினிமாங்கிறது எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு இடம். அங்கே வந்து ஒரு நடிகரை நீங்கள் கிண்டல் பண்ணீங்கன்னா எல்லாருமே ஒட்டுமொத்தமாக ஒதுக்கிடுவாங்க. இப்போ நடிகர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குது, பின்னணியில் இருக்குது. நீங்கள் யாராவது திட்டுனீங்கன்னா அந்த நேரத்தில் இன்னொருத்தர் சந்தோஷப்படுவாங்களே தவிர திட்டுன நபரை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும்.
எனக்கு இது
ஸோ அதனால் ரத்னகுமார் வந்து அவருடைய எதிர்காலத்தை இழந்துட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன்.
இப்போ ஏன்னா இப்போ அடுத்த திரைப்படம் தலைவர் ஒ-, நூற்றி எழுபத்தி ஒன்று லோகேஷ் கனகராஜ் படம் பண்ண போறாரு. இப்போ அந்த படத்தில் இவர் இருந்தாகணும் இல்லையா சார்? அப்போ ஏன்னா ஆப்வியஸ்லி காக்கா கழுகு ஸ்டோரிங்கும் பொழுதே ரஜினி சார் சொன்ன ஸ்டோரி தான் எல்லாரும் கனெக்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அப்படி தான் கனெக்ட் பண்ணுவாங்க. கனெக்ட் பண்ணும்போது ரஜினி சாரோட மனநிலை எப்படி இருக்கும்? அந்த படத்தில் இவர் எப்படி ஒர்க் பண்ண முடியும் சார்?
இல்லை, ரஜினி கொஞ்சம் பெருந்தன்மையான நபருங்கிறது நம்ம பல முறை பார்த்துருக்கோம். ஸோ அதனால் வந்து இந்த படத்தில் ரத்னகுமாரை அவர் அனுமதிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சில நேரம் சுற்றி இருக்கிறவங்க சார் உங்களை தான் சொன்னார், அவரை வச்சுக்கிட்டு இந்த படத்தை நம்ம போகணுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா அன்னைக்கு நடக்கிறது வேறையாக இருக்கும். அதையும் ரத்னகுமார் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இங்கே சினிமாவில் நடக்கிறது தான் அதெல்லாம். இப்போ சன் பிக்சர்ஸ் நிறுவனமே ரத்னகுமார் இப்படி பேசுனதை மனசில் வச்சுக்கிட்டு லோகேஷ் கனகராஜை கூப்பிட்டு சார் இந்த படத்தில் அவர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கிங்க, என்ன பண்ண முடியும்? ரஜினியா ரத்னகுமாரா? லோகேஷ் யாரை தீர்மானிப்பார்? ஸோ அதெல்லாம் இருக்குது. நிச்சயமாக இந்த வார்த்தை வந்து ஏதோ போகிற போக்கில் அவர் சொல்லிட்டு போயிட்டார், இதை கடந்து போயிடணுங்கிறது கிடையாது. இதுக்கு ஒரு விளைவு இருக்குது.
இப்போ நேற்று விஜய் சார் அப்படி முன்னாடி பார்த்ததுக்கப்புறம் மற்ற நடிகர்கள் எல்லாமே விஜய் சாருடைய ஃபேனாக மாறி நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. பாஷாபாய் முத்தத்துலேருந்து எல்லாத்தையும் பார்த்தீங்களா சார்? அதெல்லாம் நோட் பண்ணீங்களா?
விஜய்க்காக என் நெஞ்ச கூட அறுத்து பண்ணலாம் மிஸ்கின் பேசினார். அவர் அப்படி பேசாமல் இருக்கிறது தான் ஆச்சரியம். ஏன்னா அவர் யாரை பார்த்தாலும் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே முத்தம் கொடுப்பார். அதுதான் இந்த சில பேர் வந்து இந்த மேடைக்காக சில நடிப்புகள்லாம் பண்ணுவாங்கல்ல, அதில் வந்து முதலிடத்தில் இருப்பவர் மிஸ்கின். பல முறை பார்த்துருக்கேன். அவருடைய இயக்குனர் வின்சென்ட் செல்வா வந்து அவர் இயக்குனர் ஒரு படத்துக்கு இவரை கூப்பிட்டுருந்தார். அவர்கிட்ட இவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார். அப்போ இவர் என்ன பண்ணிட்டார் தெரியுமா? சார் என் சொத்து முழுக்க உங்களுக்கு தான் சார், எல்லாமே நீங்கள் எடுத்துங்க சார், எனக்கு எதுவுமே வேண்டாம் சார், நான் நீங்கள் தான் சார் எனக்கு எல்லாம் அப்படின்னு அப்படின்னு இறங்கி போயிட்டார். இவருக்கு ஊர்பட்ட கடன் இருக்குது வின்சென்ட் செல்வாவுக்கு, அவ்வளோ பிரச்சனையில் இருக்கார் அவர். மிஸ்கின் வந்து இவ்வளோ பணக்காரராக இருக்கார், இவ்வளோ சம்பாரிச்சிட்டாரு, அவர் சொத்து முழுக்க வின்சென்ட் செல்வாவுக்கு எழுதி கொடுத்துட்டாரு. கடங்காரன் முழுக்க வந்து உட்காந்துருந்தாருன்னா அவர் என்னங்க ஆவார் வின்சென்ட் செல்வா? அப்போது அந்த மேடையில் ஒரு கைத்தட்டல் வாங்கணுங்கிறதே பேசுகிற ஆட்கள் இவங்கெல்லாம். அதனால் எனக்கு ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. விஜயை அவர் கட்டி தழுவுனதும் முத்தம் கொடுத்ததும்லாம் எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை.
நேற்று அந்த முதல்வன் படத்துடைய சீன் ரீமேக் ரீக்ரியேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணாங்க சார், பார்த்தீங்களா? ஏன்னா அர்ஜுன் சார் பேசினது, அந்த கேள்விக்கான பதில்கள் எப்பவும் போல் அவர் சொன்னது.
அவங்க சொல்லும் பொழுதே இந்த நீங்கள் அந்த முதல்வரை பேட்டி எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ விஜயை ஒரு முதல்வராக்குகிற முயற்சியாக கூட நீங்கள் அதை பார்க்கலாம். பட் அந்த படத்தில் வந்தவர் நல்ல முதல்வர் இல்லை.
அதையும் மனசில் வச்சுக்கணும். பட் அந்த சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணது எல்லாமே ரசிகர்களை தயார்படுத்துகிறாங்க எதுக்கும். அதுதான்.
அவர் லெஜண்ட் சார், ரகுவரன் சார் மறந்து போயிட்டார்.
ஆமாம்,
அவர் அந்த இதை பண்ணியிருப்பார் சார். இங்கே மற்ற விஷயங்களில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்தது. ஸ்கூல் போகும்பொழுது அந்த டாஸ்மார்க் அதை பயன்படுத்தின விதமாக இருக்கட்டும், இதற்குள்ளே நான் அரசியலாக, ஏன்னா எல்லாத்துலேயும் ஒரு சின்ன சின்ன அரசியல் வச்சு இடன் பேசின மாதிரி இருந்தது. இருப்பினும் அதை தாண்டி நேற்று விஜய் சார் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேன். எனக்கு இந்த ஒரு வார்த்தையோட இந்த கேள்வியோட நான் முடிக்கிறேன் சார். நீங்கள் என் மீது வச்சிருக்க அன்புக்கு என்னுடைய தோலை செருப்பாக்கி போட்டாலும் அது அன்புக்கு ஈடாகாது. இவ்வளோ பெரிய வார்த்தைகளை பயன்படுத்தி நன்றியை செலுத்த வேண்டிய அல்லது அடையாளப்படுத்த வேண்டிய அட்ரஸ் பண்ண வேண்டிய காரணம் என்ன சார்?
அரசியல் தான் இது எல்லாமே. ஓட்டாக மாறணும், ரசிகர்கள் தொண்டர்களாக மாறணும், அந்த தொண்டர்கள் களத்தில் இறங்கி போராடணும். அரசியலுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. அடி உத வெட்டு குத்து அவ்வளவும் வாங்கணும். சினிமாங்கிறது அப்படி இல்லை. ரஜினி ஒரு முறை பாமகவுக்கும் அவருக்கும் பிரச்சனை வரும் பொழுது ஒரு தேர்தலை என்னுடைய ரசிகர்கள் சந்திப்பாங்கன்னு சொல்லி ஒரு தொகுதியில் வந்து இறக்கி விட்டார். அவ்வளவு அடிதடி அவ்வளோ உதவ வாங்கினாங்க அவருடைய ரசிகர்கள். அப்படியே காலம் மாதிரி பாமகவும் இவரும் தோளில் கை போட்டு போயிட்டாங்க. அடி வாங்கினவங்க முழுக்க தெரிலன்னா. ஸோ அதனால் தொண்டர்கள்ங்கிறவன் அடி வாங்கணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை போட்டால் தான் அவங்க இன்னும் நாலு அடி வேணா அடிங்க அப்படின்னு நிற்க முடியும். இதெல்லாம் அரசியல் சூட்சுமங்களை அது ரொம்ப அழகாக தெரிஞ்சிட்டு வர்றாரு அவர்.
அப்போ தொண்டர்கள் தளபதினா யார் தெரியுமா, தளபதியுடைய அர்த்தம் தெரியுமான்னு அவரே ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. மக்கள் நீங்கள் தான் எனக்கு மன்னன் சொல்லிட்டாரு. அப்போ நேரடி ஒரு அரசியல் களத்தில் விஜய் அவர்கள் இறங்க போகிறாங்க உறுதியாயிருச்சு. இதை படத்தை ஓட வைப்பதற்கான ஒரு மந்திர சொல்லா பார்க்காம கண்டிப்பாக விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலில் வருவார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக வராரு. இந்த மேடையை அவங்க வெறும் லியோவுக்கான வெற்றி விழா மேடையாக வச்சுக்கல, இது வந்து ஒரு அரசியல் மேடையாக தான் அவர் அதை மாற்றினார். இன்னும் சொல்ல போனால் அப்படி பேருக்கு எல்லாரையும் பாராட்டு அப்படி ஸ்பீடாக போயிட்டார். இந்த படத்தில் நடித்தவர்கள், இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் எல்லாருக்குமே அவர் கொடுத்த நேரம்ங்கிறது ரொம்ப அரை நிமிஷம் ஒரு நிமிஷம்தான். அதை தாண்டி அவர் பேசுனது தான் அதிகம். அது என்னென்னா அரசியல். ஸோ அப்போ இந்த மேடை வந்து ஒரு அரசியல் மேடைக்கான முன்மேடையாக மாறுச்சு.
ஏமா சார், ஏதோ leo டூ பற்றிலாம் கூட பெருசாக பேசலை சார். லோகேஷ் தான் பேசினார், கண்ணா சச்சா ஸ்டார்ட் ஆகலான்னாரு. இவர் அதை பற்றி எதுவுமே பேசலை. நல்ல டேரக்டர் ஹாலிவுட் வரைக்கும் போகணுங்கிறத மட்டும்தான் சொன்னார். ஸோ இப்போ leo டூ வருமா சார்?
நிச்சயமாக வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த படத்திலேயே விஜய் வந்து இந்த படம் குறித்தான விமர்சனங்கள் எல்லாத்தையுமே பார்த்துருப்பார். ஒரு பக்கம் இது வந்து ஏதோ திட்டமிட்டு இந்த படத்துக்கு எதிராக செய்யப்படுகிற சதின்லாம் விஜய் ரசிகர்கள் சொன்னால் கூட மனசாட்சிப்படி அவங்க பார்த்தா தெரியும் இந்த படம் எவ்வளோ மொக்கன்னு. ஒரு படம் மொக்கையாக இருந்தும் ஓடுதுன்னா விஜய்ங்கிற ஒரு மிகப்பெரிய பிம்பம் அதுதான் இந்த படத்தை இழுத்துட்டு ஓடுதே தவிர இதில் லோகேஷ் கனகராஜ் பங்குன்னெலாம் பெருசாக ஒன்றுமே கிடையாது. அதனால் இந்த படத்தினுடைய பார்ட் வருவதற்கு வாய்ப்புகளே இல்லை.
ஓகே சார். அப்போ விஜய் அவருடைய அடுத்தடுத்த படங்களுக்கு இயக்குனரை தேர்வு செய்யுங்கிறது இப்போ அரசியலுக்கு வர்ற காரணத்தினால ஒரு ஒரு இயக்குனரையும் பார்த்து நிதானமாக இவருக்கு இந்த ஒரு வருடம் கொடுப்பது சரியாக இருக்குமாங்கிறனால யோசனைக்கு பின்பு தான் டேரக்டர் செலக்ட் ஆவாங்க, அப்படி தானே சார்?
ஆமாம்மா, இப்போதைக்கே விஜய் அறுபத்தெட்டோட நிற்கிது. இதுக்கப்புறம் அவர் யாரையுமே சந்திக்கவும் இல்லை, யாருக்கும் கமிட்மெண்ட் கொடுக்கவும் இல்லை. இப்போ சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுனா பொசுக்குங்கிறதுக்குள்ளே ஓடியாந்துடும். இப்போ அதற்கான பணிகளை நீங்கள் இறங்கி பண்ணும் பொழுது இந்த வருஷம் அப்படியே ஸ்பீடாக ஓடிடும். எனக்கு தெரிஞ்சு விஜய் அறுபத்தொம்போது வந்து தேர்தலுக்கு முன்னாடி வந்ததுன்னா அது ஒரு அரசியல் படமாக இருக்கும். அந்த படத்தை இயக்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. எந்த தயாரிப்பாளர், ஒருவேளை லலித்தை கூட திரும்ப பண்ணலாம். ஏன்னா லலித் வந்து விஜயினுடைய குட் புக்குக்கு வந்துட்டார். அப்போ நிச்சயமாக மறுபடியும் ஒரு படம் பண்ணலாம் சார்னா தாராளமாக ரெடி ஆயிடுவார் அவர். யார் வந்து அந்த அரசியல் படத்தை பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நிச்சயமாக அதில் அரசியல் தெரிக்கும்.
கண்டிப்பாக இல்லை சங்கர் சாருடைய பேருக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
சங்கர் பண்ண முடியாதுங்க. ஏன்னா அவர் வந்து அடுத்தடுத்து கமிட்மெண்ட்டில் இருக்கார்.
ஆமாம்,
ஸோ அதனால் அவர் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு வர முடியாது. விஜய் பேசுகிற அரசியலை சங்கர் பேச மாட்டார்.
அரசியல்.
ஏன்னா விஜய் சொல்கிறதெல்லாம் கேட்குற மாதிரி ஒரு இயக்குனர் வந்தால் தான் படத்தில் இந்த டயலாக் வை அந்த டயலாக் வைன்னு சொல்லலாம். சங்கர் மாதிரி ஒரு படத்தில் நடிக்கும்பொழுது சங்கர் வந்து விஜய் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டார். ஒரு அரசியல் படம் வேணும் சார்னா அது எவ்வளோ ஒரு நேர்த்தியான படத்தை கொடுக்க முடியுமோ அவ்வளோதான் செய்வார். அதை தாண்டி சார் நான் இப்படி ஒரு காட்சி வேணும் அப்படி ஒரு காட்சி வேணும்னு அவர்கிட்ட சொல்ல முடியாது. ஆனால் வேறு டைரக்டர் யார் இருந்தாலும் சொல்லலாம். அப்படி ஒரு டைரக்டரை அவங்க தேடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், ஒட்டு மொத்தத்தில் நேற்றைய தினத்தில் தளபதி விஜயோட பேச்சு கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பார்க்குறேன் சார். அண்ட் ரசிகர்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்ததாக தளபதி அறுபத்தெட்டு ஆடியோ லான்ச்சில் அவர் என்ன பேச போகிறாரு அப்படின்னு காத்திருப்பாங்க, ஒரு குட்டி ஸ்டோரிக்காக காத்திருப்பாங்க. ஸோ அன்றைய தினத்தில் நம்ம இதை ரிமைண்ட் பண்ணி பேசுவோம் சார். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிகள் சார்.
ரைட்.